அன்புமிக்க போக்குவரத்தில் வேலை செய்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகஸ்ட் 27ஆம் தேதி மறியல் போராட்டம் ஒன்றை அறிவித்திருக்கிறோம். அந்த மறியல் போராட்டம் ஏன் நடத்த வேண்டும் என்ற விளக்கத்தை உங்கள் முன்னாலே கூற விருப்பப்படுகிறேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஆட்சிக்கு வரும் பொழுது 100 நாளில் உங்கள் பிரச்சனையை தீர்த்து விடுவோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு 1000 நாட்களுக்கு மேலாக, 3 வருடங்களுக்கு மேலாக ஆகியும் நம்முடைய பிரச்சனையை, போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வூதியர்களுடைய பிரச்சனையை இன்று வரை தீர்க்கவில்லை. எனக்கு எல்லா அரசாங்கம், எல்லா நிர்வாகத்திலும் இன்னைக்கு ஓய்வூதியர்களுடைய பிரச்சனை என்பது தீர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் போக்குவரத்தில் வேலை செய்தவர்களுக்கு 106 மாதமாக டிஏ பஞ்சப்படி வழங்காமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக நாம் கோர்ட்டுக்கு சென்றோம், கோர்ட்டிலும் வெற்றி பெற்றோம். அதையும் குறுக்கு வழியில் சென்று அதையும் கொடுக்க முடியாமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்கள் முன்னாலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். பிரச்சனை 106 மாதமாக டிஏ வழங்காமல் உள்ளது. அதற்கடுத்து 21 மாதமாக ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒரு பைசா கூட நிதி வழங்காமல், ஓய்வு பெற்ற ஓய்வு கால பணப்பணங்களை வழங்காமல் இருக்கிறது. அவற்றை வழங்க வேண்டியும் உடனடியாக எங்கள் பிரச்சனையை தீர்க்க பேச்சுவார்த்தையிலே முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் வலியுறுத்தியும் இந்த மறியல் போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். அதற்கு அனைத்து தரப்பு ஓய்வூதியர்களும் கலந்து கொண்டு அந்த மறியல் போராட்டத்தை வெற்றி அடைய செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.